பல பலனுங்கிறான் பாரு ஐயா.
ஆமாம் ஐயா, பல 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 பலன்னு ஐயா.
வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரெசிபிங்க. பீஃப் வடி பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். அதுவும் 10 கிலோவில். எதுக்காக செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பாலசுந்தரங்கள் என்னுடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, அவருக்கு 26வது வருஷம் கல்யாண நாளுங்க. இவருக்காக விஷ் பண்ணுங்கள். யார் யார் கமெண்ட் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சிடும். அது எங்கே கமெண்ட், எந்த ஊர்லேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க, என்ன பேருன்னு கரெக்டாக சொல்லுங்கள். அண்ணா, காரம் சாரமாக சமையல் செய்யலாமா?
உடனே செஞ்சிருவாங்க.
ஐயா செஞ்சலாமா?
ஆ செஞ்சிடலாம் ஐயா, செஞ்சிடலாம் ஐயா.
வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். பாலசுந்தரண்ணா, Beef Vadi Biryani, அது உங்கள் கல்யாணத்துக்கு, கல்யாண நாளுக்கு, கல்யாண நாளுக்கு,
ஐயா, ஆமாம் ஆமாம், கல்யாணம் நாளுக்கு கல்யாணம் இன்னொரு கல்யாணம் நல்லா தான் இருக்கும்.
கல்யாண நாளுக்கு ஐயாவுடைய கல்யாண நாளுக்கு பார்த்தீங்கன்னா பீஃப் வடி பிரியாணி செய்ய போகிறோங்க. பாத்திரத்தை வச்சிடலாம்.
வச்சிடலாங்களா?
10 கிலோ பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா 2 லிட்டர் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. 1 கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா 200 ml oil சேர்த்துக்கலாம். நம்ம 10 கிலோன்றதுனா 2 லிட்டரு. ஆனால் 1 கிலோ பிரியாணிக்கு 400 கிராம் வெங்காயம். அப்போ 10 கிலோவுக்கு 4 கிலோ வெங்காயம் கரெக்டாக சொல்லிட்டாரு.
4 கிலோ.
ஓகே, 10 கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா 4 கிலோ பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கலாம். 10 கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா 10 கிராம் ஏலக்காய், 10 கிராம் லவங்கம், 10 கிராம் பட்டை சேர்த்துருவோம். பாரு மக்களே, இது போல் நல்லா பொன்னிறமாக வரணுங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கொத்தமல்லி சேர்க்க போகிறோம். கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய கட்டு ஒரு கட்டு எடுத்துருக்கோம், அதை சேர்த்துருவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா புதினா சேர்த்துக்கலாங்க. புதினா நம்ம ஒரு கட்டு எடுத்துருக்கோம், அதை சேர்த்துருவோம். புதினா ஒரு கைப்பிடி, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி, ரெண்டுமே சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுருக்குங்க, அதை சேர்த்துருவோம். 1 கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா 10 கிராமுங்க. நம்ம 10 கிலோ எடுத்துக்கிறதுனால 100 கிராம் வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 10 கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா 1 கிலோ இஞ்சி, 1 கிலோ பூண்டு விழுதுங்க, ரெண்டுமே சேர்த்துருவோம். பூண்டு விழுது 1 கிலோ, அடுத்தது இஞ்சி விழுது 1 கிலோ. நம்ம ஈக்குவல் ரேஷியோ எடுக்கிறோம். மிக்ஸ் பண்ணுங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டுலேயே அந்த பீஃப் வந்து நல்லா வெந்தால் தான் அதனுடைய மசாலா நல்லா சூப்பராக இறங்கும். பீஃப் சேர்த்தலாமா?
ஆ சேர்த்துலாம் ஐயா.
ஒரு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா 200 ml தயிருங்க. நம்ம 10 கிலோ எடுக்கிறதுனால 2 லிட்டர் தயிர் சேர்த்துக்கலாம். அந்த தயிரும் கறியும் அப்படியே நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வெந்து வந்துச்சுன்னா தயிரோட ஸ்மூத்னஸ் கிடைக்கும் நம்மளுக்கு. சுவைக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு கிலோவுக்கு 400 கிராம் தக்காளிங்க. நம்ம 10 கிலோ எடுத்துக்கிறதுனால 4 கிலோ தக்காளி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா ஒரு 30 நம்பர் சேர்த்துக்கலாங்க. ஒரு கிலோவுக்கு 3, நம்ம 10 கிலோ எடுக்கிறதுனால 30 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். தக்காளி ஓடிற அளவுக்கு மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாங்க. ஒரு பக்கம் மசாலா வந்துட்டு இருக்குங்க. இப்போ வடி பிரியாணிக்கு பண்ணலாம். தண்ணி சூடு பண்ணிக்கலாங்க. பாருங்க, நல்லா தலை தலை தலைன்னு கொதிக்கிறான் பாருங்க. மசாலாவிலே நல்லா கறி வந்து வருது. ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வேக வச்சு அதுக்கப்புறம் தண்ணி அளவு சேர்த்துக்கலாம். செம்மையாக இருக்கிறானே. வாவ். ஒரு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா 800 ml தண்ணி. நம்ம 10 கிலோ இருக்கிறதுனால 8 லிட்டர் தண்ணி சேர்த்துக்கலாம். அது சுடு பண்ணி தண்ணியை சேர்த்துக்கிறோம். பாரு மக்களே, சுடு தண்ணியில் பார்த்தீங்கன்னா ஒரு கொத்து, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினா சேர்த்துருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பட்டை லவங்கம் ஒரு 4 நாள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொதி வந்ததும் அரிசி போட்டு இறக்கி வடித்து மசாலாவில் சேர்க்க போகிறோம். தலை தலை தலைன்னு கொதிக்கிறான் பாருங்க. லெமன் சேர்த்துக்கலாம். தலை தலை தலைன்னு கொதிக்கிறான் பாருங்க. தண்ணி நல்லா தலை தலைன்னு கொதிக்கிறாங்க. இந்த டைமில் உப்பு சேர்த்துக்கலாம். அரிசி நல்லா தலை தலைன்னு கொதிக்கிறா. 1 hour ஊற வச்சு அரிசி சேர்த்துருவோம். அரிசி ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் இருக்க ஒரு 50 ml எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. சரிண்ணா?
ஓகே
போதுண்ணா போதுண்ணா. அரிசி பார்த்தீங்கன்னா முக்கால் பதம் வேகணுங்க. அது இந்த பதம் வெந்தால் போதும். பாருங்க, நல்லா கண்ணாடி போல் வந்துச்சு பாருங்க. அரிசி அமுக்குன்னா அப்படி ரெண்டாக ஓடிடணும்.
ஓகே ஐயா, ஓகே வாங்க.
வாங்க ஐயா, வாங்க ஐயா. பார்த்த ஐயா, கால் மால் விட்டு போறீங்க.
ஆ ஓகே ஐயா.
ஐயா சூப்பர் ஆகிட்டான் பாருங்க.
ஆ சாமி தலை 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 தலைன்னு கொதிக்கிறானே.
கொதிக்கிறானே.
ஆ வாங்க ஐயா, வாங்க வாங்க.
வாங்க வாங்க போடுங்க.
ம்
அரிசி போட்டாச்சு. அப்படியே தம் போட்டு மூடி போட்டு நம்ம தம் போட போகிறோம். ஒரு 20 நிமிஷம் இருந்தால் போதும். ஐயா மூடி போடலாமா?
ஆ போடல ஐயா.
அண்ணா தம் போட்டு 20 நிமிஷம் ஆகுது. திறந்து பார்த்தலாமா?
ம் சரி. ஆ சரி ஐயா.
ஆஹா, சும்மா பல பல பலனுங்கிறானே, பல பலனுங்கிறான் பாரு ஐயா.
ஆமாம் ஐயா, பல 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 பலன்னு ஐயா.
எப்படிங்கிறான் பாருங்க, சும்மா உப்பு போல் ஊத்துறதா?
ஆமாம் ஐயா. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ பாருங்க.
உதிரி உதிரியா உதிரி உதிரியாக வருதே.
ஃபைனல் டச்சை நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்துட்டு அப்படியே மூடி போட்டு விட்ருவோம். ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துட்டு மூடி போட்டுடலாங்க. அப்படி கம கமன்னு வாசனை தூக்கம்.